நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியமும் சென்னை நதிகளினுடைய சீரமைப்பு அறக்கட்டளையின் சார்பில் நடத்துகின்ற இந்த விளையாட்டு போட்டிகளை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் நான் முதலில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த நிகழ்வில் கலந்து கொண்டிருக்கின்ற சமுதாய வளர்ச்சி பிரிவினுடைய நிர்மல் அவர்களுக்கும், நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தினுடைய செயற்பொறியாளர் குமரேசன் அவர்களுக்கும், என்னுடன் வருகை தந்துள்ள திராவிட முன்னேற்ற கழக ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் வெங்கடேசன் அவர்களுக்கும், குமார் அவர்களுக்கும் உள்ளிட்ட ஒட்டுமொத்த நிர்வாகிகளுக்கும், எதிரே இந்த நிகழ்வை வழிநடத்தி செல்லுகின்ற விளையாட்டுத் துறையிலிருந்து வருகை தந்து சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அனைத்து நிர்வாகிகளுக்கும் இளைஞர்களுக்கும் முதலில் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, இந்த வெயிலையும் பொருட்படுத்தாமல் விளையாட்டு மிகப்பெரிய முக்கியத்தோடு இன்றைக்கு தமிழ்நாடு அரசு ஏழை எளிய மக்கள் இருக்கின்ற இந்த நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திலே அவர்கள் விளையாட்டு போட்டிகளை நடத்தி அதன் மூலமாக திறமை வாய்ந்த வீரர்களை தேர்ந்தெடுத்து ஒவ்வொரு மனிதனுடைய தனித்திறமைகளை கொண்டு வருவதற்கு இது போன்ற விளையாட்டு போட்டிகளின் மூலமாக மிகப்பெரிய அது பயனாகவும் அது உறுதுணையாகவும் அவர்களுடைய வாழ்வில் மிகப்பெரிய ஏற்றத்தை தந்து கொண்டிருக்கிறது என்பதை உணர்ந்து தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் விளையாட்டுத்துறை அமைச்சராக நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்களை இன்றைக்கு பொறுப்பில் அமர்த்தியதிலிருந்து தமிழகம் மிகப்பெரிய விளையாட்டுத்துறையில் விண்ணை நோக்கி வளர்ச்சி பாதைக்கு எடுத்துச் செல்லுகின்ற அந்த துறையாக மாற்றப்பட்டிருக்கின்றது. உலகத்தில் இருக்கின்ற விளையாட்டு வீரர்கள் கூட நம் தமிழ்நாட்டிற்கு பாதுகாப்பாகவும் அனைத்து வசதிகள் கூடிய ஒரு நகரமாக தமிழ்நாடு, அது குறிப்பாக சென்னை திகழ்கிறது என்பதை பெருமைக்குரிய தமிழ்நாடாக பேர் சேர்த்திருக்கின்ற நம்முடைய தமிழக விளையாட்டுத்துறை இன்றைக்கு பல நிலைகளில் நம்முடைய செம்மஞ்சேரி பகுதியில் கூட நூத்தி இரண்டு ஏக்கரில் மிகப்பெரிய ஒரு விளையாட்டு நகரத்தை உருவாக்கி மாணவர்களுடைய நீண்ட நீண்ட நாட்களான ஏக்கத்தை தீர்க்கின்ற வகையில் அந்த நகரம் இன்றைக்கு உருவாக்கப்பட உள்ளது. அதற்கு உங்களின் சார்பாக தமிழக முதல்வருக்கும் விளையாட்டுத்துறை அமைச்சருக்கும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இந்த நிகழ்வையெல்லாம் நம் பகுதிக்கு வருவதற்கு முழு உதாரணமாக இருந்து கொண்டிருக்கின்ற மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறையின் அமைச்சர், பாராட்டுதலுக்கும் போற்றுவதற்குரிய அண்ணன் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அண்ணன் மா சுப்பிரமணியன் அவர்களுக்கு இந்த நேரத்திலே தொகுதி இளைஞர்களின் சார்பாகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். இன்னைக்கு விளையாட்டும் படிப்பும் இரண்டு கண்களாக தமிழக அரசு மிகப்பெரிய அளவில் இளைஞர்களை ஊக்கப்படுத்த இந்த சைக்கிள் போட்டியாக இருக்கட்டும், இது மாதிரி ஹாக்கி போட்டியாக இருக்கட்டும், எந்த ஒரு விளையாட்டின் மூலமாக மாணவர்கள் சிலம்ப போட்டியாக இருந்தாலும் எந்த விதமான போட்டிகளாக இருந்தாலும் அந்த போட்டிகளில் மாணவர்கள் ஏதாவது தேவைகள், அவர்களுடைய உதவி தேவை என்றால் உடனடியாக தமிழக அரசு அவர்களை கண்டறிந்து அவர்களுக்கு தேவையான உதவிகளை செய்வதில் தமிழகம் இன்றைக்கு முன்னோடி நிலையில் இருந்து கொண்டிருக்கிறது. ஒவ்வொரு விளையாட்டு அரங்கங்களையும் நம்முடைய இருங்காட்டு மேலைக்கோட்டையூரில் இருக்கின்ற விளையாட்டு அரங்கம் நீங்கள் எல்லாம் போயிட்டு பார்க்கணும். இளைஞர்கள் எல்லாம் அந்த பகுதியில் அங்கே தங்கி நீங்கள் பயிற்சி பெறுகின்ற அளவில் மிகப்பெரிய ஒரு நகரமே உருவாக்கப்பட்டு அது விளையாட்டு துறையின் சார்பில் அந்த நகரத்தை இன்றைக்கு பராமரிக்கின்ற பணியாக இருந்தாலும் அதை மேம்படுத்துகின்ற பணியாக இருந்தாலும் அதில் ஒரு சைக்கிள் டிராக் கூட இன்றைக்கு பழுதடைந்திருந்தது, புதுப்பித்து இன்றைக்கு அதில் விளையாட்டு மாநில அளவிலும் தேசிய அளவிலும் அந்த விளையாட்டு போட்டிகளை நடத்தியிருக்கின்றார்கள். அது போல டென்னிஸ் இருக்கு, அது போன்ற அனைத்து துறை சார்ந்த அந்த விளையாட்டு போட்டிகள் நடத்துவதற்கு அந்த மிகப்பெரிய பயனாக இருக்கின்றது. அதையெல்லாம் மாணவ செல்வங்கள், விளையாட்டு வீரர்கள், விளையாட்டில் ஆர்வம் உள்ளவர்கள் உங்களை அடையாளப்படுத்திக் கொள்வதற்கு தமிழக அரசு பல திட்டங்களை நடைமுறைப்படுத்துவதை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். அதை தெரிந்து கொண்டு அதில் நீங்கள் கலந்து கொண்டு உங்களை ஒரு தமிழ்நாட்டிற்கு ஒரு நல்ல இளைஞர்களை இளைஞர்கள் மத்தியில் உங்களுக்கு ஒரு நல் மதிப்பை பெற்றுத்தந்து கொண்டு வேணும் என்று உங்களை இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு இந்த விளையாட்டு போட்டிகளின் மூலமாக இந்த ஒலிம்பிக் தீபத்தை ஏற்றி வைத்து இந்த இளைஞர்களுடைய விளையாட்டை ஊக்கப்படுத்துகின்ற வகையில் பெரும்பாக்கம் குடிசை மாற்று நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்தில் இருக்கின்ற இளைஞர்களை அழைத்து அவர்களுடைய திறமைகளை வெளியே கொண்டு வருவதற்கு இந்த முயற்சி பேருதவியாகவும் இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. ஆகவே அனைத்து அதற்காக முயற்சி எடுத்து அதற்காக இந்த பணிகளை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது உறுதுணையாக இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் இங்க இருக்கின்ற இளைஞர்களின் சார்பிலும் என் சார்பிலும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கின்றேன். ஆகவே இளைஞர்கள் விளையாட்டை நீங்கள் உங்களால் முடிந்த அளவிற்கு எது உங்களுக்கு விருப்பம் இருக்கிறதோ அந்த விளையாட்டில் முழு கவனத்தை செலுத்தி அரசனுடைய கல்வி எதுவாக இருந்தாலும் அரசனுடைய பள்ளியில் படிக்கின்ற மாணவ செல்வங்களுக்கெல்லாம் இன்றைக்கு நல்ல பல திட்டங்களை கொண்டு வந்து அரசு புது புது திட்டங்களை கொண்டு வந்து இன்றைக்கு நடைமுறைப்படுத்துகின்றது. அதில் கால் திட்டம் என்கின்ற ஒரு மகத்தான திட்டத்தின் மூலமாக பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் அரசு பள்ளியில் பயின்று இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் அரசு பள்ளிக்கு பெருமை சேர்த்திருக்கின்றார்கள்.
அரசு பள்ளி உதவி அரசு உதவி பெறும் பள்ளியிலும் அந்த காலை உணவு திட்டத்தின் மூலமாக விரிவாக்கப்பட்டு அந்த மாணவ செல்லங்கள் பயன்பெறுகின்ற வகையில் அது விரிவுபடுத்தப்பட்டிருக்கின்றது. நான் முதல்வன் என்கின்ற ஒரு மகத்தான திட்டம், அந்த திட்டத்தின் மூலமாக மாணவர்களுடைய எதிர்காலத்திற்கு மிகப்பெரிய பேருதவியாக இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே இது போன்ற எண்ணற்ற திட்டங்கள், அரசினுடைய திட்டங்களை நீங்கள் புரிந்து கொண்டு தமிழக அரசு பள்ளியில் படிக்கின்ற அனைத்து மாணவர்களும் தனியார் பள்ளிக்கு, தனியார் கல்லூரிக்கு ஈடாக இன்றைக்கு மிகப்பெரிய அளவில் வளர்ச்சிக்கு வித்திட்டு கொண்டிருக்கின்ற நம்முடைய கல்வித்துறையும் இன்னைக்கு மிகப்பெரிய பங்களிப்பு இருக்கிறது. ஆகவே இதையெல்லாம் பெரும்பாக்கத்தில் இன்னைக்கு தக ஐடி அந்த ஒவ்வொரு பயிற்சிகளும் கற்றுக் கொடுக்கின்ற அளவில் இன்றைக்கு இந்த பயிற்சி கூடங்கள் புதுப்பித்து அதற்கான புதிய கட்டிடங்கள்லாம் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் தெரிந்து கொண்டு நீங்கள் கலந்து கொண்டு அதிலும் வாய்ப்பை நீங்கள் பெற வேண்டும். இந்த விளையாட்டுப் போட்டியில் கலந்து கொண்டு வெற்றி பெறுகின்ற வெற்றி பெற இருக்கின்ற அனைத்து இளைஞர்களுக்கும் அனைத்து விளையாட்டு வீர வீராங்கனைகளுக்கும் வீரர்களுக்கும் இந்த நேரத்தில் என் சார்பில் அவர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி இதை ஒருங்கிணைத்து நடத்துகின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.